அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் புது அத்தர் ஏதாவது அப்டேட் பண்ணுங்கன்னு கேட்டீங்க. நம்ம கிட்ட ஏகப்பட்ட முந்நூறு அத்தருக்கு மேல வச்சிருக்கோம். ஆனா எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து காட்ட மாட்டேன் உறவுகளே. சில அத்தர் எனக்கே பிடிக்காது. நான் பர்சனலா யூஸ் பண்ணி நாலு பக்கம் போகும்போது மத்த உறவுகள் என்கிட்ட கேட்கணும், ஆனா என்ன perfume போட்டீங்கன்னு கேட்கணும். அப்படி என்கிட்ட என்னெல்லாம் கேட்கறாங்களோ அந்த perfume மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லுவேன் உறவுகளே. அதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்க அத்தர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜாக்குவார் அத்தர். இது ஆன்லைன்ல நாலாயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேல விற்கிறாங்க. நம்ம அவ்வளோ கொடுக்கறதுல உறவுகளே, வெறும் இருநூறு ரூபாய்க்கு இந்த ஜாக்குவார் அத்தர் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஸ்மெல் நிக்குது உறவுகளே. இன்னைக்கு நான் காலையில யூஸ் பண்ண இந்த அத்தரை நிறைய உறவுகள் என்கிட்ட கேட்டாங்க. நாலு பேர் என்கிட்ட கேட்கணும் உறவுகளை, என்ன அத்தர் யூஸ் பண்ணீங்கன்னு. அந்த மாதிரி நாலு பேர் கேட்கிற அத்தரை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பேன். ஏன்னா ஏகப்பட்ட அத்தர் இருக்கு. சில அத்தர்ல தலைவலிக்கும், அதெல்லாம் நான் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். நாலு உறவுகள் நம்ம கிட்ட கேட்கணும், ஆனா சூப்பரா இருக்கே என்ன அத்தர் யூஸ் பண்ணீங்கன்னு கேட்கணும். அட தலைவலியா இருக்கே என்னங்க யூஸ் பண்ணீங்கன்னு கேட்க கூடாது. சோ சூப்பரா இருக்கிற அத்தரை தான் இன்னைக்கு உங்ககிட்ட கொண்டு வந்திருக்க உறவுகளே. ஆன்லைன்ல இந்த ஜாக்குவார் perfume நாலாயிரம் ரூபாய்க்கு மேல விற்கிறாங்க. நம்ம வெறும் இருநூறு ரூபாய்க்கு கொடுக்குற உறவுகளே. இருநூறு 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 பன்னெண்டு எம்எல் பாட்டில் இருநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். யாருக்கெல்லாம் இந்த ஜாக்குவார் அத்தர் வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. லிட்டர் லிட்டரா வந்திருக்கு, உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான். யாருக்கு இந்த ஜாக்குவார் அத்தர் வேணுமோ உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.